ஸ்ரீ வாராகி அம்மன் திருவடி சரணம். தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நடைபெற்று வரும் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி வைபவத்தையொட்டி அங்கு தனி சந்நிதி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய மகா வாராகி அம்மனுக்கு நேற்று முன்தினம் முதல் நாள் இனிப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அற்புதமாக காட்சி தந்தாள் அம்பிகை. அதன் தொடர்ச்சியாக ஆஷாட நவராத்திரியின் இரண்டாம் நாளான நேற்று வியாழக்கிழமை மாலை வாராகி அம்பிகைக்கு மஞ்சள் காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அற்புத காட்சி தந்தார். இந்த மஞ்சள் காப்புடன் அம்பிகைக்கு சோடச உபசாரத்துடன் பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டு அற்புதமாக பூஜைகள் நடைபெற்றன. இந்த அலங்காரத்தை கண்டுகளிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் வந்து அம்பிகையை தரிசித்து சென்றனர். இந்த பத்து நாட்களும் ஸ்ரீ வாராகியை தரிசித்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது திண்ணம். அதனால் ஒவ்வொருவரும் தங்கள் பகுதியில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ வாராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்பிகையை தரிசித்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். எனவே இன்று வரை செல்லாதவர்கள் நாளை மூன்றாம் நாள் ஆஷாட நவராத்திரி விழா மிகவும் விசேஷமானது. எனவே நாளை முதலாவது வாராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்பிகையை வழிபட்டு எல்லாம் வல்ல தேவியினுடைய வரங்களை பெற்று வாழ்வில் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியோடு வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகாநைவேத்தியம் நிவேதயாமி. நிவேத்யானந்தராசமனீயம் சமர்ப்பயாமி. வேதோக்த சொர்ண
மல்லை கோன்முறை அரசு செய்க, குறைவீழாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நட்டவம் வேள்வி மல்க. மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி போற்றி.
ஓம் நம பிரகிருத்யை பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதா.